ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்களுக்காக ஒரு குயிக் ரெசிபி இது காட்ட போகிறேன். இதை வந்து ஆலு பராட்டா சொல்லுவாங்க பாம்பேயில். ஸோ இது நான் அடிக்கடி செய்வேன். அண்ட் நான் செய்கிறதும் ரொம்ப சிம்பிளாக தான் செய்வேன். ரொம்ப வேலை இருக்காது இதில். இதில் என்னென்னா, முதல் வந்து தண்ணியை சூடு பண்ணிவிட்டு அதில் உப்பு, மஞ்சத்தூள், காயம் போட்டு நறுக்கி, உருளைக்கிழங்க வந்து ரெண்டு பீஸாக நறுக்கி நல்லா தண்ணியில் கழுவி அதையும் வேக வச்சுட்டேன். அந்த நடுவில் கொஞ்சம் பாத்திரம் இருந்தது. இது வந்து ரெண்டாவது பேட்ச் பாத்திரம். ஏன்னா ஃபர்ஸ்ட் செட் வந்து பொண்ணு பண்ணிட்டா, செகண்ட் செட் வந்து இது டின்னருக்கு பிறகு நான் பண்ணுறேன். அதுக்கு பிறகு இந்த ஆலு பரோட்டாக்காக இது நீங்கள் இது ஒரு எக்ஸ்ட்ரா வெஜிடபிள்ஸ் நீங்கள் போடலாம். அதில் வந்து ஆனியன், இது வெங்காயம், வெள்ளைக்கூடு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது நாலும் நீங்கள் அந்த சாப்பரில் நல்லா நறுக்கிக்கிடுறேன். நறுக்கிட்டேன். அதுக்கு பிறகு நறுக்கின பிறகு அந்த சட்டியில் வந்து கொஞ்சோண்டு தான் எண்ணெய் போட்டேன். இதில் ஜாஸ்தி எண்ணெய் போட தேவையில்லை. நீங்கள் லெஸ் ஆயிலில் இந்த மசாலா இது பண்ணலாம். இந்த வெங்காயம் வெள்ளைக்கூடுல வந்து நான் என்ன லெவல் எடுத்திருக்கேன்னா, வெங்காயம் வந்து ஒரு மூணு வெங்காயம் மீடியம், ரொம்ப சின்ன சைஸ் தான், ரொம்ப பெரிய சைஸ் இல்லை. அதுக்கு பிறகு ஒரு 10 கானம் வெள்ளைக்கூடு, நாலு கானம் நாலு பச்சை மிளகா, வேறு கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அவ்வளோதான். அதை எடுத்துட்டு நல்லா வசக்கிட்டேன். அது வசக்கிறதுக்குள்ளே இதே சாப்பரில், இது தனியாக ஸ்மாஷ் பண்ண வேண்டாம், தனியாக நசுக்க வேண்டாம். அதே சாப்பரில் வந்து நான் அந்த அவிச்சு வச்ச உருளைக்கிழங்க எடுத்து அதை திருப்பி நான் சாப் பண்ணி ரெண்டு பேட்சில் போட்டு நல்லா கிண்டிட்டேன். கிண்டின பிறகு இதுலலாம் ரொம்ப மசாலாவும் நான் போட மாட்டேன். நான் கொஞ்சம் சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் நல்லா ஈஸியாகவும் வைப்பேன். நீங்கள் இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பாருங்கள், நான் இப்போ திருப்பி இதில் மஞ்சத்தூளும் உப்பு போடுறேன், கம்மியாக தான் போடுறேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் கரம் மசாலா இருந்தது, கரம் மசாலா கொஞ்சோண்டு. அதுக்கு பிறகு ஒரே ஒரு ஸ்பூன் போல், அரை ஸ்பூன் போல் இது, அது என்ன சொல்லுவாங்க, மிளகு தூள், பிளாக் பெப்பர் பவுடர், அவ்வளோதான். பிறகு இருக்கிற உருளைக்கிழங்கா நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் இந்த கூட்டை வந்து நல்லா இது பண்ணி வச்சுட்டேன், நல்லா கிண்டி வச்சுட்டேன். இது ப்ரிப்பரேஷன் ஆகிட்டு இது ஆலு பராட்டோட ஸ்டஃபிங். ஒரு வீட்டில் புதினாவும் கொத்தமல்லி இருந்தது, அதனால தான் ஒரு சிம்பிளான இன்னொரு சட்னி பண்ணி வச்சிடலாம், எப்போ வேணாலும் சாப்பிடலான்னுட்டு அதுவும் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். அதுலேயும் அழகா திருப்பி வெள்ளைக்கூடு, பச்சை மிளகா, இதில் வந்து வேர்க்கடலையும் கொஞ்சம் போட்டுட்டேன். பிறகு கருவேப்பிலையும் இஞ்சியும் போட்டிருக்கேன் சின்ன சின்ன துண்டாக. வேறு அதே தான் வெள்ளைக்கூடு வந்து ஒரு 10 கானம், பச்சை மிளகா நாலு, அவ்வளோ போட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் கொத்தமல்லியும் புதினா இருந்தது, அது நல்லா ஒரு ரெண்டு குத்து போல் இருந்தது, அதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிட்டேன். இஞ்சியும் போட்டேன், ஒரு இன்ச்சு துண்டு போல் போட்ட பிறகு இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி இதுவும் ஒரு சட்னியில் வச்சுட்டேன். அதில் கொஞ்சோண்டு சாட் மசாலாவும் உப்பு போட்டு நீங்கள் ஒரு டிஃபனில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நல்லாவே ஒரு 10 நாள் கெடாமல் இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்பப்போ சாப்பிட்றதுக்கு. இந்த பாருங்கள், நான் நெக்ஸ்ட் டே மார்னிங் என் அவதாரை விட்டுருங்க, நான் குளிச்சுட்டு சாமிக்கு விளக்கு ஏற்றிட்டு வந்துட்டேன் இங்கே சாப்பாடு பண்ணுறதுக்கு. ஸோ ராத்திரியே ரெடி பண்ணி வச்சுருந்தேன், மாவும் பஞ்சு வச்சுருந்தேன். ஏன்னா குளிர், பாம்பேல நல்லா குளிர். இந்த குளிரில் வந்து நான் மாவு ராத்திரியே பஞ்சு வச்சுட்டேன், காலையில் நல்லா தூக்கம் வருதுன்னுட்டு. ஓகே, ஸோ இப்போ பாருங்கள், நான் பராட்டா எப்படி பண்ணுறேன்னா, இங்கே ஒரு இடத்துல பராட்டா நான் இது என்ன சொல்கிறோம், தவால போட்டு எடுக்கிறேன். அதை நல்லா என்ன சொல்லுவாங்க, சேக் பண்ணி எடுக்கிறேன், சுட்டு எடுக்கிறேன். அதுக்கு பிறகு அங்கே ரோட்டி மேக்கரில் வந்து நான் இந்த ஆலு பராட்டா பண்ணுறேன். இந்த பாருங்கள், அந்த மாவு கொஞ்சோண்டு எடுத்துக்கணும். அப்புறம் மாவை வந்து நம்ம சின்ன ஒரு சட்டி போல் பண்ணி, அதுக்கப்புறம் நம்ம ராத்திரி இந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து ஒரு சின்ன உருண்டையாக போட்டு அதை பிடிச்சி அதை அமுக்கி அதை லேசாக அப்படி தள்ளி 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 நீங்கள் விட்டா நம்ம இந்த இது நம்ம என்னமோ ஒரு டிஷ் பண்ணுவோம் சவுத்தில், அது பேர் வரமண்டுக்கு இப்போ எனக்கு. அதே மாதிரி தான் இந்த ஆலு பராட்டாவை ஒரு பால் மாதிரி கன்வெர்ட் பண்ணோம், அந்த ஸ்டஃபிங் எல்லாம் உள்ளே மறையிற மாதிரி. அதுக்கு பிறகு அதே நான் வந்து இந்த ரோட்டி மேக்கரில் ரெண்டு வாட்டி பஞ்ச் பண்ணுவேன். அதை ரெண்டு வாட்டி மெதுவாக தான் பஞ்ச் பண்ணணும், ரொம்ப ஹார்ஷாக பஞ்ச் பண்ணக்கூடாது, ஏன்னா மசாலா வெளியே வந்துடும். ஸோ நான் சாஃப்டாக பஞ்ச் பண்ணி அதை வந்து இந்த ரோட்டி மேக்கர்லேருந்து இது ரோட்டி தவால வந்து இதை நான் கொஞ்சம் சுட்டு சுட்டு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நான் இப்போ போட்டது வந்து பட்டர் தான் போட்டேன். இந்த பட்டர் போடுறதுல என்னென்னா இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது, நல்லா சாஃப்டாகவும் இருந்தது. நான் இது சாப்பிடும்போது மத்தியானம் 3 மணி ஆயிட்டு, அப்போ 3 மணி வரைக்கும் இது சூப்பராகவே இருந்தது. நல்லா அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கி சூப்பர் டேஸ்ட்டில் இருந்தது. ஸோ இந்த பாருங்கள், இப்போது நான் இங்கே சுட்டுட்டும் இருக்கேன், ப்ளஸ் இங்கே டிஃபன்லேயும் நரிச்சிட்டு இருக்கேன். ஸோ இதே மாதிரி தான் இதை ப்ரிப்பேர் பண்ணணும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஒரு மூணு போல் பராட்டா நான் ஆஃபீஸ்க்கு கொண்டு போயிட்டேன். அதுக்கு பிறகு மிச்சம் இருக்கிறத என் பொண்ணுக்காக பண்ணி வச்சுட்டேன். ஸோ இந்த பாருங்கள், இதில் வந்து நல்லா அந்த இந்த பாருங்கள், இந்த ஸ்டஃப் பண்ணுறேன் இதை. இதில் வேறு ரெண்டு சட்னி, ஒரு அன்னைக்கு ஒரு நாள் vlogல தக்காளி சட்னி போட்டிருந்தேன்ல, அந்த தக்காளி சட்னியும் ராத்திரி வச்சு புதினா சட்னி ரெண்டுமே கொண்டு போயிட்டேன். இந்த பாருங்கள், இதில் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பராட்டா வீட்டில் வச்சுட்டேன். ஆறு பராட்டா இருக்குது டோட்டலாக. ஸோ மூணு நான் கொண்டு போயிட்டேன், ஆறு பராட்டா இங்கே இருக்குது. ஸோ இந்த பராட்டா என் பொண்ணு வந்து சாப்பிட்டுக்கிடுவா மத்தியானம். மிச்சம் இருக்கிறது நான் ராத்திரி சாப்பிட்டுருவேன். நான் என்றைக்குமே சாப்பாடுக்கு வந்து இது எனக்கு வேண்டாம், அது வேண்டாம், காலையில் சாப்பிட்டது ராத்திரி வேண்டாம் எப்போவுமே சொல்ல மாட்டேன். எது நம்மளுக்கு நல்லபடியாக ஆண்டவன் கொடுத்ததோ அது நல்ல மனசோட சாப்பிடுவேன். ஸோ இந்த ரெசிபியை ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி ரெசிபி. வேறு நான் இப்போ பாருங்கள், உங்களுக்கு கிளிப்பில் புதினா சட்னியும் தக்காளி சட்னியும் காட்டினேன். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். Okay friends, bye.